சிக்கன் குழம்பு. சிக்கனை நல்லா தண்ணி ஊத்தி நல்லா கழுவி அதோட அந்த நீச்ச சுமெல்லாம் போகிறதுக்கு அது மஞ்சத்தூள் போட்டு நல்லெண்ணெய் போட்டு நல்லெண்ணெய் போட்டு கழுவுனா அதில் எந்த விதமான ஸ்மெல்லே இருக்காது. அப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா போட்டு கரம் மசாலா போட்டு மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதில் கொஞ்சம் கசகசா போட்டு முந்திரி பருப்பு போட்டு அரைச்சி ஊற்றிருக்கேன். இப்போ மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, கொஞ்சம் சீரகத்தூள், சோம்புத்தூள், கரம் மசாலா போட்டு நல்லா இப்போ வதக்கியிருக்கேன். நல்லா கொஞ்சம் நேரம் அதோட தண்ணி விடணும். அதுக்கப்புறம் நமக்கு த தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு அப்புறம் கொஞ்சம் மல்லித்தூள் போட்டு இறக்கணும். சுவையான செட்டிநாட்டு சிக்கன் குழம்பு. இப்போ மசாலோட வாசனையெல்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் அதோட வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்ற போகிறோம். இது நான் சிக்கன் கிரேவியாக வைக்கலை, இது கொஞ்சம் சிக்கன் குழம்பாக தான் வைக்க போகிறேன். இடியப்பத்துக்கு வைக்கிற மாதிரிக்கே நான் சிக்கன் குழம்பாக தான் வைக்க போகிறேன். அதனால் இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். உப்பு முதல்ல கொஞ்சம் போட்டிருக்கேன், இப்போ கொஞ்சம் பத்தலை, அதனால் கொஞ்சம் உப்பு மட்டும் போடுறேன். நல்லா கொதித்து அந்த கறி நல்லா இப்போவே பாதி வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நல்லா வெந்துடும். வெந்த பிறகு அப்புறம் நம்ம மல்லித்தழை போட்டு அதை இறக்கி நம்ம இடியப்பத்தோடு சாப்பிட போகிறோம்.
சிக்கன் குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம சோறும் வச்சுருக்கோம், மத்தியானத்துக்கு சாதம் வச்சுருக்கோம். இப்போ இது சிக்கன் குழம்பு வச்சுருக்கோம். மத்தியானத்துக்கு சிக்கன் குழம்பு. இப்போ நம்ம இது காலையிலக்கு சுவையான இடியப்பம். நல்ல இது புழுங்கரிசியில் ஆட்டி செய்கிற இடியப்பம். நல்ல இட்லி மாதிரிக்கே நல்லா ஸ்பாஞ்சாக பஞ்சு பஞ்சாக இருக்குது இடியப்பம். இடியப்பமும் அந்த சிக்கன் குழம்பும் இது பண்ண போகிறோம், நம்ம சாப்பிட போகிறோம். சிக்கன் குழம்பு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. மணம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்னும் ஒரு அரை மணி நேரம், இன்னும் ஒரு இருபது நிமிஷத்தில் சிக்கன் நல்லா வெந்துடும். ஏன்னா இதில் முதல்லையே நம்ம வதக்கினத்துலேயே பாதி வெந்துருச்சு. அதனால இதில் இன்னும் கொஞ்சம் நேரம் அந்த நல்லா கொதித்து அந்த பச்சை வாசனையெல்லாம் மசாலாவோடைய வாசனையெல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம வந்து இறக்கிடுவோம். சிக்கன் குழம்பு நல்லா இதாயிடுச்சு. நம்ம இது சாதத்துக்கும் இடியப்பத்துக்கும் ஊற்றிக்க போகிறதுனால இது கொஞ்சம் கிரேவியாக வச்சுருக்கேன். சுவையான செட்டிநாட்டு சிக்கன் கிரேவி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இடியப்பத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே இந்த கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள்.